இது வரைக்கும் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். அதுலேயும் ஸ்பெஷலான சில விஷயங்கள் இருக்குங்க. அதாங்க, இந்த கணவன்மார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மனைவிமார்க்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. இதனால் நிறைய பெண்களுடைய வாழ்க்கை வந்து இல்லாமல் போயிருக்கு. ஸோ இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் சீனாவில் நடந்திருக்கு. ஆனால் இந்த சம்பவம் அப்படியே தலைகீழாக நடந்திருக்கு. அதாவது கணவன் துரோகம் செஞ்சதால் அந்த பொண்ணு இப்போ ஃபேமஸாக மாறியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீனாவில் நியூனா அப்படின்ற ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. இவங்க கல்யாணம் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட் கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. கல்யாணமாக்கி பத்து வருஷமாக இவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லா போகுது. அதுக்கப்புறம் தான் இவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, இவர் அவருடைய ஆஃபீஸில் வந்து ஒரு கேர்ள் கூட தொடர்பில் இருக்காங்க அப்படின்றத வந்து இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த விரக்தியில் இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் டிக்டாக் எப்படியோ அதே மாதிரி சீனாவில் டவ்யின் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு இவங்க கதற ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இவங்களுடைய ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, இவரை பற்றி திட்டி திட்டி நிறைய வீடியோஸ் போடுறாங்க. அது ரொம்பவே வைரல் ஆகுது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நியூனா அவங்களுடைய ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அதான் இவங்களுக்கு துரோகம் செஞ்சவர் இருக்கார் இல்லையா, அவர் கோர்ட்ஸ்ல கேஸ் போடுறாரு. அவர் என்ன கேஸ் போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மனைவி வந்து என்னை பற்றி திட்டி திட்டி வீடியோ போடுறாங்க, இதால நான் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன், ஸோ இதுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு ஒரு கேஸை அவர் கோர்ட்ஸ்ல போடுறாரு. இந்த கேஸுக்கு நீதிபதிகளும் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அது என்ன தீர்ப்பு அப்படின்றது தான் சுவாரஸ்யமான தீர்ப்பு. இதுக்கு தீர்ப்பா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த செயலியில உங்களுடைய கணவரை வந்து திட்டி திட்டி போட்டீங்களோ அதுலேயே அவரை நல்ல விதமா பேசி தொடர்ந்து பதினைந்து நாளுக்கு போடணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கணவன் தான் துரோகம் பண்ணியிருக்காரு, அதுக்கு கணவனுக்கு தானே தண்டனை கொடுக்கணும். ஆனா இதுல அப்படியே உல்டாவா மாறி மனைவிக்கு தண்டனை கொடுத்திருக்கு அந்த கோர்ட்ஸ். இருந்தாலும் அந்த மனைவி வந்து இருந்தாலும் அந்த மனைவி வந்து அவங்களுடைய தண்டனையை வந்து வினோதமாக செஞ்சிருக்காங்க. அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் சொன்ன மாதிரியே தொடர்ந்து பதினஞ்சு நாளும் அவங்களுடைய ஹஸ்பண்டை பற்றி நல்லதாக வீடியோ போட்டிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்க எப்படி போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவர் தொடர்பில் இருந்த பெண்ணோட இருக்கும்போது அந்த பெண்ணுடைய ஹஸ்பண்ட் வந்து என்னுடைய கணவரை போட்டு கும்மு கும்முன்னு கும்மி இருக்காரு, அவர் ரொம்ப நல்லவர், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் நல்ல காதலன் அப்படின்ற மாதிரி அவரை அவமானப்படுத்துற மாதிரி சில விஷயங்களை சொல்லிட்டு எண்டிங்ல நல்லதா முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த தண்டனையை வந்து இவங்க இந்த மாதிரியான வித்தியாசமான முறையில் செஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க இப்படி வீடியோ செஞ்சு போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ரொம்பவே பிரபலமாக ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல ஆயிரக்கணக்கில் தான் இவங்களை வந்து சோஷியல் மீடியாவில் பீப்புள்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
இந்த வீடியோஸ் எல்லாம் ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ இதை பயன்படுத்தின அந்த பொண்ணு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இப்போ சில பிராண்ட் ப்ரொமோஷன் செய்கிறாங்க, ஆன்லைனில் பொருட்களை வந்து விற்பனை செய்கிறாங்க. சில நிறுவனங்களும் எங்களுடைய பொருட்களை விளம்பரப்படுத்தி தாங்க அப்படின்னு இவங்க கிட்ட வந்து கேட்குறாங்களா. ஸோ ஆக மொத்தத்தில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணவர் செஞ்ச துரோகத்தால் நான் மனசு நொந்து போனேன், ஆனால் மக்களுடைய ஆதரவு வந்து எனக்கு நம்பிக்கையை கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே அருண், கேமராமேன் லிஷியருனுடன். நன்றி, வணக்கம்.